ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு Instagram சோசியல் மீடியா ரொம்ப பிரபலமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்தவங்க கூட பெரிய பெரிய பணக்காரங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏழைகளை வந்து அவங்க மதிக்கிறதில்ல. தாங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரை வேணால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொய்யான ஒரு ப்ரொமோஷன் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அதை நம்பி எவ்வளோ பேர் நம்ம வாங்குவோம். வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தேவை வந்து பணம் தான். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்க வாங்கிக்கிட்டு பொய்யான ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலம் மலேசியா சேர்ந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆகஸ்ட் மாதம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவரும் அவர் ஃப்ரெண்டு எல்லாருமே வந்து சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு அதில் உள்ள எலும்பு துண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதியவருக்கு தெருவில் இருக்கிற முதியவருக்கு போய் வந்து போட்டிருக்காங்க. அதை தாங்க சாப்பிட்டுட்டு அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே போட்டு நாங்கள் உதவி செய்கிறோம் பாருங்கள், ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு எல்லாருமே கொதிச்சு போயிருக்காங்க. நெட்டிசன்லாம் பயங்கரமாக திட்டி தீர்த்துருக்காங்க. அப்போ வந்து வைரலாக வந்து போயிடுச்சு. ஏழைகளுக்கு உதவும் அப்படின்னா நல்ல எண்ணத்தோடு உதவணும். அதுக்காக நீங்கள் சாப்பிட்டுட்டா வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்பு துண்டை தான் வந்து இப்படி போடுவீங்களா அப்படிங்கிற அந்த முதியவர் கூட வந்து கோவப்படுறாரு. தாங்க சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து போட்டு அதுக்கப்புறம் அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வைரலாக போனோடனே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு 9.2 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ அவர் நீக்கிட்டார். நீக்கிட்டு மன்னிச்சிருங்க, தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் திட்டு தீர்த்துருக்காங்க. ஏன்னா ஏழைகள்னால் உங்களுக்கு என்ன அவ்வளோ இதாக முடிஞ்சால் வந்து உதவி செய்யணும், இல்லை இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உண்மையிலே வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அவருக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு வந்து தெரியல. ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டா என்ன செலவாயிரப்போகுது ஒரு வயசான ஒரு முதியவருக்கு? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு இவர் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொய்யான ஒரு ப்ரொமோஷன் வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு உதவி செய், இவங்களுக்கு உதவி செய். அப்போ உதவி செஞ்சால் வந்து பொய்யா வந்து காட்டிக்கிறாங்க. ஏன்னா உதவி செஞ்சது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுடைய ரிலேஷன், பக்கத்து வீடு அவங்களே நிற்க வச்சு வரிசையாக பார்சல் கொடுக்குற மாதிரி கொடுத்து தங்களை தாங்களே வந்து ஏமாத்துறாங்க. இதை நம்ம பார்க்கும்போது என்ன நினைப்போம், அடேங்கப்பா 10 பேருக்கு அவங்க கொடுக்குறாங்க பாரு சாப்பாடு. ஆனால் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா அவங்க ரிலேஷனாக இருக்கும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், இல்லை பக்கத்து வீடாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து அப்படியே வந்து ஹோட்டலாம் கொடுக்குற மாதிரி ஏமாற்றிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து காலியான ஒரு பேப்பரை வந்து சுற்றி எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்படியே வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இந்த வந்து சோசியல் மீடியாவில் உதவி செய்கிறவங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த எண்ணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வேணும்னே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக வந்து வந்து நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ளவங்களுக்கு வேணால் தெரியாது, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கா எனக்கு தெரில. ஏன்னா சோசியல் மீடியாவில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை வந்து உங்களால் கொடுக்கறதுக்கு நீங்கள் உதவி செய்யலைன்னு யார் வந்து கேட்டால் தன்னை உதவி செஞ்சேன்னா தன்னை ஒரு பெரிய மனுஷனாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏழைகளை எப்படிலாம் வந்து பண்ணுறாங்க பாருங்கள். அதனால் இப்போ பிரபலங்கள் அப்படின்னா எதை செஞ்சாலும் நீங்கள் நம்பாதீங்க. நம்ம நேரில் போய் பார்த்தோமா உதவி செய்கிறவன் இவன் நல்லவன், அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், நமக்கு வந்து கண்ணுக்கு கண்ணு முன்னால் வந்து யார் உதவி செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து நல்லவன். நம்மக்கிட்ட எத்தனை காசு இருக்கோ அதை வச்சு நீங்கள் உதவி பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் உதவி செய்கிறான் இவன் உதவி செய்கிறான்னு காசு கேட்டான்னு காசை வந்து அனுப்பாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ சும்மா பொய்யா வந்து காட்டி பொட்டலங்களை வாங்கி காட்டி கூட செய்யலாம். அதனால் யாரையும் நம்பாதீங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னால் எத்தனையோ பேர் கஷ்டப்படுவாங்க. உங்கள் ஊரில் எல்லாருமே கோடீஸ்வரராக தான் இருக்காங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கண்ணுக்கு முன்னாலே உங்களால் முடிஞ்சு ஒருத்தருக்கோ ரெட்டுருக்கோ இங்கே வந்து வாங்கி கொடுத்துட்டு போங்க. அதை விட்டுட்டு அவன் கேட்குறான் இவங்க கேட்குறான் நீங்கள் வந்து உதவியே செய்யாதீங்க. ஏன்னா உதவி செய்கிற நம்ம காசு வந்து அவங்களுக்கு போகுமோ போகாதோ, நம்ம அனுப்புகிறவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது நமக்கு வந்து தெரியாது. கண்ணுக்கு முன்னாலே எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. நம்ம ஏரியாலே செக்யூரிட்டி எத்தனை பேர் இருப்பாங்க.
நிறைய பேர்.
படிக்கிறவங்க வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி எவ்வளவோ நம்ம வாங்கி கொடுத்து வந்து வந்து செய்யலாம், எவ்வளவோ வந்து செய்யலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எதுக்காக வந்து நம்ம வந்து செய்யணும்? அதனால் என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏழைகள் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க, நம்ம உதவி செஞ்சுட்டு போகலாம். இதெல்லாம் நம்பாதீங்க. இப்போ வந்து அபராதம் வச்சு ரொம்ப சரிங்கிறாங்க. இனிமேல் நான் திருந்திட்டேன்னு சொல்கிறாரு. அது பொய்யா உண்மையானு யாருக்கு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி நிறைய வந்து வீடியோக்கள் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.